கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் பெஹல்காமில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் எழுந்திருக்கிறது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவாதர் துறைமுகம், அதே மாகாணத்தில் உள்ள பஸ்னி விமானப்படை தளம், கில்ஜித் பகுதியில் உள்ள ஸ்கர்டு விமானப்படை தளம், கைபர் பதுன்கவாவில் உள்ள ஸ்வாட் விமானப்படை தளம் ஆகியவற்றின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தக்கூடும் என்று பாகிஸ்தான் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இந்தியாவின் தாக்குதல் எப்படி இருக்கும் என குழம்பி தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நிர்வாக ரீதியாக தாக்குதலை தொடங்கியுள்ளது இந்தியா. அங்கு சென்று அடித்தால்தான் அடியா, இருந்த இடத்தில் இருந்து அடித்தால் அடிப்பதே சிறந்த அடி என்பது போல் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டது. இதில் பாகிஸ்தானின் முதுகெலும்பை உடைத்திருக்கிறது இந்தியா. இதற்கிடையே சிந்து நதி மீது 2 நீர்த்தேக்கங்கள் கட்ட தயாராகி வருகிறது இந்தியா. இது பாகிஸ்தானுக்கு அடுத்த ஆப்பை சொருகி இருக்கிறது. உலக நாடுகளுக்கு இடையே இருக்கும் முக்கியமான நதிநீர் ஒப்பந்தங்களில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் முதன்மையானது. பகை கொண்ட 2 நாடுகளிடையே 60 ஆண்டுகளுக்கு மேலாக அமலில் இருந்த இந்த ஒப்பந்தம்தான் தற்போது இந்தியாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பாகிஸ்தானின் முதுகெலும்பை உடைத்திருக்கிறது இந்தியா. இந்த சூழலில் சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கும் மத்திய அரசு சிந்து நதியின் மீது 2 நீர்த்தேக்கங்களை கட்டுவதற்கு திட்டமிட்டிருப்பதாக India.com தளம் செய்தி வெளியிட்டுள்ளது. சிந்து நதியின் பெரும்பாலான தண்ணீரை இந்தியாவே சேகரித்து பயன்படுத்த இந்த நீர்த்தேக்கங்கள் வழிவகை செய்யும் என சொல்லப்படுகிறது. இந்த 2 நீர்த்தேக்கங்களும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டால் சிந்து நதி நீரின் போக்கை இந்தியா எளிதாக கட்டுப்படுத்த முடியும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெகல்காம் தாக்குதலை தொடர்ந்து மத்திய அரசு இப்படி ஒரு முடிவை எடுக்கவில்லை. பல ஆண்டுகளாகவே இதற்கான திட்டமிடலும் ஆலோசனைகளும் நடந்து வந்தன. அதன் அடிப்படையில்தான் தற்போது பணிகள் நடைபெறுகின்றன என தகவல்களும் தெரிவிக்கின்றன. சிந்து நதி நீர் ஆணையத்திற்கான முன்னாள் தலைவர் AK Bajaj NDTVக்கு அளித்திருக்கும் பேட்டியில், இந்த 2 நீர்த்தேக்கங்களும் கட்டப்பட்டுவிட்டால் இந்தியா சிந்து நதியின் பெரும்பாலான தண்ணீரை பயன்படுத்த முடியும், தேக்கி வைத்துக் கொள்ள முடியும் என கூறுகிறார். பாகல்தல் மற்றும் பர்சார் ஆகிய 2 நீர்த்தேக்க திட்டங்கள் தான் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. இது முழுமையடைந்துவிட்டால் இந்த தண்ணீரை ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா ஆகிய மாநிலங்களுக்கு திருப்பிவிட்டு அந்த மாநிலங்களின் வேளாண் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. 1960ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சிந்து நதி நீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அவ்வப்போது மோதல்கள் ஏற்பட்டு வந்தாலும் இந்த நதிநீர் ஒப்பந்தம் தொடர்ந்து அமலில்தான் இருந்து வந்தது. இதன்படி சிந்து நதியின் கிழக்கு நதிகளாக அறியப்படும் சட்லெஜ், பயாஸ் மற்றும் ரவி ஆகிய 3 நதிகளின் நீரை இந்தியா பயன்படுத்திக் கொள்வதற்கு முழு உரிமை அளிக்கப்படுகிறது. மேற்கு நதி எனப்படும் சிந்து, ஜீலம், செனாப் ஆகிய 3 நதிகளை பாகிஸ்தான் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் குறிப்பிட்ட அளவு நீரை இந்தியாவுடன் பயன்படுத்த அனுமதி உண்டு. இந்த நதிநீரை பெருமளவில் இந்தியாவிற்கு திருப்பிவிடும் நோக்கில்தான் இந்த அணைகள் கட்டப்படுகின்றன. இதில் பாகல்துல் திட்டத்திற்கான கட்டுமான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பர்சர் நீர்த்தேக்கத்திற்கான திட்டமிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.